ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். தேச விரோதிகளின் கூடாரமாக மாறுகிறதா தமிழகம்? இந்த வீடியோ பாருங்க. இந்தியா ஒழிகன்னு கருப்பு கலர் மயில இந்தியா ஒழிக இந்தியா ஒழிகன்னு மேட்டுப்பாளையம் பக்கத்தில் போகிற வழி பூரா இந்த மாதிரி இந்தியா ஒழிகன்னு எழுதப்பட்டிருக்கு. தேச விரோதிகள் நிறைந்த மாநிலமாக தமிழகம் மாறி வருதா அப்படிங்கிற ஒரு அச்சமும் ஏற்பட்டிருக்கு. இந்த வீடியோவில் பேசுகிறவர் டீட்டெயிலாக பேசியிருப்பாரு. இந்த வீடியோ கேட்டுட்டு வந்துருங்க.
வணக்கங்க. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம். மேட்டுப்பாளையத்திலிருந்து கோத்தகிரி போகிற வழியில் மேட்டுப்பாளையத்துலேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் பக்கத்தில் இங்கே பாருங்க என்ன எழுதியிருக்கான்னு பாருங்க. இந்தியா ஒழிகவாமா. அப்படியே இது யார் எழுதுனதுன்னு இன்னும் தெரியல. நான் கோத்தகிரி போகும்போது பார்த்தேன். அப்படியே பார்த்தீங்கன்னா பாருங்க, India impose NEET, Tamil Nadu quit India, இவங்க தான் எழுதியிருக்காங்க. இது நிறைய இடத்துல எழுதியிருப்பாங்களா தெரியுது. 2 இடத்துல நான் பார்த்துருக்கேன். இது ஒரு இடம். இத காவல்துறையில் உடனடியாக நடவடிக்கை எடுத்து கைது செய்வாங்களா?
இந்த வீடியோவை பகிர்ந்தது நம்ம தமிழகத்தைச் சேர்ந்த ராணுவ வீரர் குருமூர்த்தி அவர்கள். அவர் என்ன சொல்லி பகிர்ந்திருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய குடியுரிமையில சொகுசா வாழ்ந்து கொண்டு அனைத்து சலுகைகளையும் பெற்றுக்கொண்டு சொந்த நாட்டையே ஒழிக என்று கோஷம் போடும் தேச துரோகிகள் இருக்கும் மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது என்பதற்கு இந்த காணொலியே சாட்சி. இவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் பிரிவினைவாதம் தமிழ்நாட்டில் தலை தூக்க ஆரம்பித்துவிடும் அப்படின்னு ஒரு தமிழக ராணுவ வீரர், எல்லையில பணியாற்றக்கூடிய ராணுவ வீரர் வந்து தமிழக அரசுக்கு எச்சரிக்கை கொடுத்திருக்காரு. இந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா மேட்டுப்பாளையம் பக்கத்துல எடுக்கப்பட்டிருக்கு. இந்த வீடியோவை நீங்களே பாருங்க. பார்த்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நம்ம நாட்டுப்பற்றோடு எவ்வளவு தேசப்பற்றோடு எவ்வளவு பேர் வந்து நம்ம இருக்கோம். அது மட்டும் இல்லாம தேசப்பற்றுள்ள எத்தனையோ பேர் வந்து சுதந்திரத்திற்காக உயிர் தியாகம் செய்து நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஆனா அதையெல்லாம் கொஞ்சம் கூட மதிக்காம இந்த மாதிரி தேச துரோகிகள்லாம் இந்தியா ஒழிகன்னு கோஷமிட்டு கொண்டு இந்த மாதிரி சுவர் ஓவியம் வரைந்து கொண்டு இருக்கிறார்கள். கண்டிப்பா இந்த வீடியோவை பார்த்து விட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.